ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழியின் 14வது திருமொழி, கடைசி திருமொழி. விருந்தாவனத்தே பரந்தாமனை கண்டதை கூறுதல். இதுக்கு ஒரு மாதிரியான அவதாரிகை இன்ட்ரொடக்ஷனரி ரிமார்க் இருக்குது. அது நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா கடைசி திருமொழி தையொரு திங்களும் என்று தொடங்கி இந்த திருமொழி அளவும் ஆண்டாள் பட்ட கிளேசமெல்லாம் தீரும்படி கண்ணபிரான் வந்து சேவை தந்துருளியபடியை கூறுவதாயிற்று இந்த திருமொழி அப்படின்னு ஒரு இன்ட்ரொடக்ஷன் இருக்குது. திருவாய்மொழியில் நம்மாழ்வார் என் அவாவரச் சூழ்ந்தாயே என்னும்படியாக பெற்ற பேற்றை ஆண்டாளும் பெற்றாளாய் அப்பேற்றை நேராக பேசாது கண்ணபிரானை கண்டதுண்டோ என்று கேட்பாரும் ஓ நன்றாக கண்டதுண்டு என்று விடையளிப்பாருமாக இந்த மாதிரியான ஒரு உரையாடல் நிமித்தமாக அமைந்திருக்கிறது இந்த பதிகம். உங்களுக்கே புரியும். இத்திருமொழியில் ஈற்றுப்பாட்டொழிந்த, அதாவது கடைசி பாசுரத்தை ஒழிய 9 பாசுரங்களிலும் முன்னடிகள் கண்டீரே என்று முடிவினால் வந்த வினாவும் பின்னடியில் பிருந்தாவனத்தே கண்டோமே என்ற முடிவினால் வந்த விடையாகவும் அமைந்திருக்கிறது. இது ஒரு அழகாக அமைந்த பதிகம். உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக சுலபமாக புரிஞ்சுக்கலாம். அப்புறம் சுலபமாகவும் இதை நம்ம அனுபவிக்கலாம். முதல் பாசுரம் இப்படி இருக்குது. பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி இங்கே போதக் கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி இங்கே போதக் கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. ஓர் காரேறு கண்ணபிரான் என்கிற கருத்த காளை அப்படின்னு அர்த்தம் ஆரம்பித்து பட்டி மேய்ந்து இஷ்டமாக எங்கெங்கெல்லாம் சுற்றி காவல் இல்லாமல் எல்லா இடத்துலையும் மேயறது, எல்லா இடத்துக்கும் போகிறது தான் பட்டி மேய்வது. கட்டி மேய்ந்துன்னா பட்டி மேய்ந்துன்னு தமிழ் இலக்கியங்கள் அர்த்தம் என்னென்னா, ஒரு காவல் இல்லாமல் இருக்கும் ஒரு ஆசாமி, ஒரு கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு பர்சன், அதுதான் பட்டி மேய்ந்து ஓர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய். பலதேவன் அவனும் ஒரு ஏறு தான், அவனுக்கு தம்பியா அப்படிங்கிறத பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி. இட்டீரிட்டு விளையாடினா, இட்டீரிட்டுன்னா அர்த்தம் முழுசாக தெரியலை. அவரே பிரதிவாதி பயங்கரம் வண்ணகராஜ் சுவாமி அப்படி எழுதியிருக்கார். எப்படி எழுதியிருக்கார்னா, தெளிவுடையார் பக்கல் தினவடங்க கேட்டருள்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லலை, இருந்தாலும் இது ஒரு பொதுவான அர்த்தம் வச்சுக்கலாம். சந்தோஷத்துக்கு போக்கு வீடாக பல்வகையான கோலாகலங்களையும் பண்ணி, அதான் இட்டீரிட்டு விளையாடி விளையாடி கொண்டு இங்கே போத, இந்த பக்கமாக போக கண்டீரே, பார்த்தீர்களா அப்படின்னு கேட்குறா ஒருத்தர். இன்னொருத்தர் பதில் சொல்கிறார். இட்டமான பசுக்களை, தனக்கு பிடித்த பசுக்களை எல்லாம் இனிது மறித்து நீரூட்டி திருப்தியாக மடக்கி அவைகளுக்கு நீரோட்டம் செய்து வைத்து, அவைகளை நிறைய தண்ணி பருக வச்சு நீர் பருகச் செய்து விட்டு கொண்டு விளையாட அவைகளை மேய்த்து கொண்டு விளையாடி நிற்க நாங்கள் விருந்தாவனத்தே கண்டோமே. நாங்கள் பிருந்தாவனத்திலே பார்த்தோம் அவனை. மேலே இங்கே போத கண்டீரே, இந்த பக்கத்தில் போக பார்த்தீர்களா என்று கேட்டதற்கு பதிலாக, ஆம், நாங்கள் விருந்தாவனத்தை பார்த்தோம். இது மாதிரி தான் இருக்கும் எல்லா பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பட்டி மேய்ந்தோர் காரேறு பலதேவர்கோர் கீழ்கன்றாய் இட்டீரிட்டு விளையாடி இங்கே போதக் கண்டீரே இட்டமான பசுக்களை இனிது மறித்து நீரூட்டி விட்டு கொண்டு விளையாட விருந்தாவனத்தே கண்டோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.